எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா கணிப்பு கிடச்சிச்சு. சில கணிப்புலாம் வந்து எங்கே இருந்தது, எங்கே இருந்திருக்கோன்னா இதுதான் வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எங்கே இருந்திருக்கோம் அப்படின்ற விஷயம் மட்டும் எனக்கு தெரியும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த வந்த ரிசல்ட்டு டேரெக்டாக வந்து இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் ஃபஸ்ட்டு என்னென்னா 8007. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்மளுக்கு ஆதரவு தந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண எல்லா நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்ன யார் யாருக்கு என்னென்னலாம் சொல்லணும் அப்படின்றத கமெண்ட் மூலமாக நான் சொல்லியிருக்கேன், தெரிவிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதை தாண்டி நம்ம சேனலில் வந்து நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் வந்தது, ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் தான் இன்றைக்கி வந்ததில். ஒரே ஒரு கமெண்ட் நெகட்டிவ் கமெண்ட். கமாண்டு நீ போட போட சொல்கிற, கமாண்டு போட்டால் உனக்கு தானே துட்டு வரும்னுட்டு. ஸோ அந்த நண்பருக்கும் நான் கமெண்டில் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ எந்த யூடியூபர்ஸுக்கும் எந்த யூடியூப் சேனலோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யூடியூபோட ரெவென்யூவில் வந்து ஏர்னிங்கில் வந்து கமெண்ட் செக்ஷனுக்கெலாம் ரெவென்யூலாம் கிடைக்காது. அந்த நண்பர் வந்து இந்த விஷயத்துலையும் ஒரு சுயநலமாக யோசித்து தான் ஒரு பதில் போட்டிருக்காரு. கமெண்ட் பண்ணால் உனக்கு துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. யூடியூப் சேனலில் தானே ஒரு கெஸ்ஸிங் வீடியோ பார்க்குறீங்க. இந்த டவுட்ஸையும் யூடியூப் சேனல்லையே டைப் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? கமெண்டு மூலமாக 4 பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த 4 பேர் 4 விதமாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்னென்னலாம் நினைக்கிறாங்க, என்னெல்லாம் நம்மக்கிட்ட கேட்க வராங்க, அவங்களோட மனசில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன சொல்கிறாங்க, நம்ம எந்த மாதிரி நம்ம பேட்டர்னை மாற்றிக்கணுன்றது தான் மெயின் இம்பார்ட்டன்ட் இந்த command section. So command conversation வந்து என்கிட்ட நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கம்யூனிகேஷனை படிக்கும்போது அடுத்தவங்களும் வந்து அதோட பலனை வந்து பெறுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த கமாண்டு இருக்கக்கூடிய இடத்துல கமாண்டு பண்ணுங்கள், என்ன கேட்கணுமோ என்ன சொல்லணும் வரணுமோ கமாண்டு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம 4ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 Kerala lottery கணிப்பு புதன்கிழமை 50-50க்கு என்ன கணிப்பு கணிச்சிருக்கோம், கணிக்க போகிறோம் அப்படின்றத 2013. ஸோ இதுலேயுமே வந்து நிறைய பேர் வந்து தேடி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சாரி மெசேஜில் வாட்ஸ்அப் மெசேஜில் டைப் பண்ணியிருக்காங்க. 2012 டார்கெட் வச்சாங்க, 2016 டார்கெட் வச்சாங்க. ஸோ நம்ம சேனலோட யூனிக்கே என்னென்னா, தனித்துவமே என்னன்னா, யார் டார்கெட் வந்து எந்த ஒரு இயரில் பண்ணலையோ அந்த இயரில் எடுக்கக்கூடியது தான் நம்ம சேனலோட ஸ்பெசிஃபிக்கான ஒரு கணிப்பு. ஓகேங்களா? நிறைய பேர் மார்க் பண்ணி எனக்கு வந்து சொல்ல வந்த விஷயம் 2012, 2016. அதுலேயும் வந்து டேரெக்டாலாம் வரல. இப்போ வந்து ரிசல்ட் இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 8007. ஸோ அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா 7008. ஓகேங்களா? இது நம்ம ஒரு பேசிக் டாப்பிக்காக வச்சுப்போம். ஸோ வேறு யாருக்காவது வந்து நான் சொன்ன அந்த இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் எங்கேயாவது ஃபைண்ட் அவுட் ஆச்சு, நான் அதை பார்த்தேன், 2024லேயே இருக்குது, இல்லை 23ல் இருக்குது, 22ல் இருக்குது, இந்த மாதிரி எந்த ஸ்பெசிஃபிக் இயராக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வித் மந்தோட டேட்டோட நீங்கள் போஸ்டிங் போடுங்க. அது அடுத்த நபர்களுக்கு அது கட்டாயமாக உதவிகரமாக இருக்கும். இன்றைக்கும் நேற்றும் ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் ஹிட்டு அப்படின்றதால நாளைக்கு நடக்கக்கூடிய 4ஆம் தேதி 50-50 கம்பெனிக்கான ஆல் போர்டு கொஞ்சம் லிமிட்டேஷனோட தான் நான் பர்சன்டேஜ் கொடுப்பேன். நேற்று 97% கொடுத்தேன், 8 உள்ளே வந்தது. இன்றைக்கி 93%, இன்றைக்கி 93% 5 அல்லது 0 அப்படின்னு கொடுத்தேன், 93%. ஸோ 0 ரெண்டு இடத்துல ஹிட் ஆகிருக்கும். ஸோ நம்ம அடிஷ்னலாக டைப் பண்ணி போட்ட இடத்துல ஒரே ஒரு நம்பரில் ஒரு 4D missing. So வந்த ரிசல்ட்டு 8007. நம்ம கொடுத்த கணிப்பு 8005. ஸோ இங்கேயுமே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ தினம் தினம் ஏதாவது ஒரு இட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது நம்மளோட சேனல். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற விஷயம், நம்ம பண்ணுற தானம் தர்மம் தான் இதுக்கான காரணம். இதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை எவ்வளோ பேர் மனதார ஒத்துக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ஒரு வித வந்து உங்களுக்கு ஒரு போதை மாதிரி, இது ஒரு வித போதை. ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணி பாருங்கள், அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. அவங்க மனதார சொல்லக்கூடிய நன்றின்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்து 7 days validity in money வந்து உங்களுக்கு இன்கம்காக, அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, உங்களுக்கு வாழ்வில் வந்து உங்களோட கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே வந்து உங்களை விட்டு அகல போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வேணும். உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கணும். உங்கள் பாதையை நீங்களே டிசைட் பண்ணிப்பீங்க. நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க, உங்களோட கடன்லாம் எப்படி நீங்கள் தீர்க்க போகிறீங்கன்றதுக்கான ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும்தான் நான் சொல்கிறேன். மற்றவங்களுக்கு பசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த நன்றின்ற வார்த்தை தான் உங்களுக்கான ஃபார்முலா. அடுத்த 7 நாட்களில் உங்களோட வாழ்க்கையோட உங்களோட கஷ்டங்கள்லாம் தீரும். ஓகேங்களா? அந்த நன்றியை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் காதார கேட்குறீங்களோ, எத்தனை முறை கேட்குறீங்களோ அது உங்களோட விருப்பம். அட்லீஸ்ட் ஒரு முறையாவது அந்த நன்றியை அவங்க வாயாலேருந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷமே வேறு எதுக்கும் நிகரானதே கிடையாது. ஸோ மென்மேலும் நம்ம சேனல்லையும் ஒரு 4 டிஜிட் இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் 4ஆம் தேதி தான் வந்து ஒரு நல்ல இட்டு 4 டிஜிட் இட்டு நம்ம சேனலில் கொடுத்தது. ஸோ அதே 4ஆம் தேதி தான் நாளைக்கு. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு 60% தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு பாசிபிலிட்டி கொடுப்பேன். ஏன்னா ஓவர் டம்ப்பு, ஓவர் கான்ஃபிடென்ட்டு இதெல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் அதிகமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் தேதின்றது ஒரு ஸ்பெசிஃபிக்கான டேட்டா ஆயிரும். எப்படி வந்து 45 50 19 15 50 45 28 கொடுத்தோமோ அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே இன்றைக்கி ஐயோ நாளைக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிராதா அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வரோன்னா அதை ஒரு 60% ஆக்கிக்கிங்க. ஓவர் டம்பும் பண்ணாதீங்க, ஓவர் எக்ஸைட்மெண்ட்டும் பண்ணாதீங்க, எல்லாமே கேஷுவலாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் 60% தான் நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய கணிப்பில் வந்து நிற்கும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எதையுமே வந்து அப்படியே வந்து காலை போகிற போக்கில் வந்து எதையும் எதிர்பார்க்காம இது கிடைக்கும், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காதுன்ற டைலாக்கை மனசுக்குள்ளே வச்சுக்கிங்க. கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது அப்படின்ற டைலாக்கை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிங்க. ஓகேங்களா? வச்சுக்கிட்டு நம்ம செயல்படுவோம். 2013 சாட்லேருந்து தான் நான் அந்த வீடியோவை எடுத்து போட போகிறேன். ஸோ 2013 சேட்டில் நுணுக்கமான வீடியோ, நுணுக்கமான பேட்டர்ன் இருக்குது. ஸோ அதை லைவாக வந்து, லைவான்றது நான் மார்க் பண்ணுறதையே வந்து நான் உங்களுக்கு காட்டி தான் பண்ண போகிறேன். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு சாப்பாடு இல்லை ஒரு இரவு சிற்றுண்டி யாருக்காவது வாங்கி கொடுத்துட்டு அந்த நன்றின்ற வார்த்தையை நீங்கள் இன்றைக்கி கேட்டு பாருங்கள். நாளைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிக்கலாம். ஓகேங்களா? டெஃபினட்டாக இன்றைக்கி நீங்கள் பண்ணக்கூடிய இரவு சிற்றுண்டியோ இல்லை நாளை காலையில் சிற்றுண்டியோ இல்லை மதியம் உணவோ தான் நாளைக்கு உங்களோட வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக மாறலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க, அதுக்காக உங்களுக்கே காசு இல்லை, உங்களுக்கு சாப்பாடுக்கு காசு இல்லை அப்படின்றபோது நீங்கள் உதவி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் நாளைக்காக லாட்ரி போடக்கூடிய பணத்தில் இருந்து ஒரு 10%, அதாவது 100 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, உங்கள் பகுதியில் வந்து நீங்கள் லாட்ரி வாங்க போகிறீங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு 10 ரூபாவை ஒதுக்கி அட்லீஸ்ட் ஒரு டீ, இப்போ எல்லா இடத்துலையும் டீ வந்து 12 ரூபா மாற்றிட்டாங்க, சில கடைகளில் 10 ரூபா. ஸோ அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் நான் ஒரு சதவீதத்துக்காக சொல்கிறேன், ஒரு பர்சன்டேஜுக்காக சொல்கிறேன். ஒரு 1000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு நல்ல சாப்பாடு, 500 ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு நல்ல டிஃபன் வாங்கி உங்கள் உள் மனதார ஐயோ இவன் வாங்கி கொடுக்க சொல்லிட்டானேன்றது கஷ்டப்பட்டுலாம் வந்து எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. உள் மனதோட நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து நாளைக்கான பலனை வந்து இன்றைக்கி தான் உங்கள் கையில் தான் இருக்குது, வேறு யார் கையிலையும் இல்லை. ஸோ 2013 சேட்டுக்கு நம்ம போகலாம். ஸோ 2013 சாட்டு கூடவே ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ நுணுக்கமாக எந்த மாதிரி மார்க் பண்ணுறோம், எந்த க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறோம் அப்படின்ற தகவலை வந்து இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த பக்கம் லாஸ்ட்டு பேட்டர்னில் இருந்தால் 93 86. இந்த பேட்டர்னில் எதுக்கு நுணுக்கமான பேட்டர்ன் சொன்னேன்னா, இந்த பேட்டர்ன் வந்து அப்படியே வந்து நீண்டுக்கிட்டே போகுது. ஸோ க்ளூ நம்பர் எங்கேருந்து நம்ம எடுக்கிறதுன்றது தெரியாத அளவுக்கு இந்த பேட்டர்ன் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து இப்போ 93 86 மார்க் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து கீழே பாருங்கள் 87 00 இருக்குது. ஸோ அந்த 8க்கு கீழே பாருங்கள் 7008, இல்லை அந்த 0 விட்டுடுங்க 0870. ஸோ ஒரே வரிசையில் நிறைய பேட்டர்ன்ஸ் கிடைக்குது. ஸோ அதனால் நம்ம இதை வந்து மல்டிப்புளாக தான் வந்து நம்ம யோசிக்கணும். முதல் பேட்டர்ன், முதல் க்ளூ நம்பர் நல்லா கூடவே வந்து ட்ராவல் பண்ணுங்கள். நல்லா அதை சொல்கிறத வந்து நல்லா அப்சர்வேஷன் பண்ணிக்கிங்க, உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிங்க. நாளைக்கு நம்மளாலையும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கணிப்பை எடுத்து சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நான் ஒரு பேட்டர்னில் போகிறேன், நீங்கள் ஒரு பேட்டர்னில் கணிங்க. ஸோ நான் கணிக்கக்கூடிய எண்களும் நீங்கள் கணிக்கக்கூடிய எண்களும் ஒத்துப்போகுது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? 93 86. ஸோ நம்மளுக்கு வந்து 948 அப்படின்னு இருக்கான்னு பாருங்கள். 848 என் கண்ணுக்கு கிடைச்ச ஒரு பேட்டர்ன். ஃபஸ்ட்டு நான் வந்து இங்கே மார்க் பண்ணுறேன். ஏன் இதை மார்க் பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு புரியுதா? 938 அப்படின்னு இருக்கா? பரவாயில்ல, வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் மனசாட்சிக்குள்ளே பேசுகிற மாதிரி இருந்தால் இருக்குன்னா இருக்குன்னுங்க. 938 மேலே இருக்கா? கீழே வந்து 848 இருக்கா? இந்த ரெண்டு பேட்டர்னுக்கும் எந்த மாதிரி க்ளூ நம்பர் பொருந்துது அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். ஓகேங்களா? அப்படியே வந்து நான் சொல்கிறேன், அப்படியே கொஞ்சம் உங்கள் மனசுலேயே நீங்கள் மனசுக்குள்ளே பேசிக்கிங்க. இப்போ 9 இருக்குது, 9க்கு நம்மளுக்கு இங்கே 8 இருக்குது. ஓகேங்களா? 9 இருக்குது, 9க்கு இங்கே 8 இருக்குது. அடுத்தது 3 இருக்குது. ஓகேங்களா? 9 3 8க்கு 9க்கு அப்புறம் 3 இருக்குது. இங்கே 9 3 இருக்குது, இங்கே 8 4 இருக்குது. அப்போ 3க்கு 4 இருக்குது. அப்போ 8க்கு என்ன இருக்குது? 8க்கு 8 இருக்குது. இப்போ ஒரு க்ளூ நம்பர் உங்களுக்கு எக்ஸாக்டாக புரிஞ்சிருக்கும். க்ளூ நம்பர் எப்படி எடுக்கிறது அப்படின்றது எக்ஸாக்டாக உங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்மளுக்கு 386க்கு என்ன கிடைக்கணும்? ஒரு வேளை 495 அப்படின்னு கிடைக்கலாம். ஸோ அந்த ஒரு பேட்டர்னை நான் மார்க் பண்ணுறேன். 495. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணாமலாம் இருக்கவே மாட்டேன். எக்ஸாக்டாக வந்து நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 495. இதே மாதிரி ஒரு ஏரோவை போட்டு உங்களுக்கு நான் டெஃபினட்டாக காட்டுறேன். அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 386ன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 938க்கு 848 அப்படின்னு காமிச்சோம். இப்போது 3க்கு 4 இருக்கா, 8க்கு 9 இருக்கா, 6க்கு 5 இருக்குது. ஸோ இது ஒரு பேட்டர்ன். 938, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 386க்கு 495 இருக்குது. இதையும் தாண்டி இப்போ நான் ரெண்டு நிறைய ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணார், நண்பா எனக்கு குறைந்த நம்பர்களை வந்து டிஸ்பிளேல நீங்கள் கொடுங்க, எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, நாங்கள் வந்து ஒரு கூலி தொழில் தான் செய்கிறோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் டிக்கெட் செலெக்ஷன் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணார். ஸோ இந்த மாதிரி வேல்யூபுளான கமெண்ட் தான் வந்து எனக்கு வந்து இம்பார்ட்டன்ஸு. ஏன்னா வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்தாலும் வேல்யூபுளான கமெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்தே தீரணும். அப்போது இந்த ரெண்டு பேட்டர்ன், அதாவது இங்கே வந்து 8க்கு கீழே, அதாவது முடிகிற இடம் 938னா அப்போ 848க்கு 8 முடிகிற இடம். இங்கே வந்து மிடில் இருக்குது 386 இருக்குது, இங்கே வந்து 49னா அப்போ 9க்கு கீழே நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு கணிப்பு பேட்டர்ன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குது, வேறு என்ன க்ளூ நம்பர் இதுக்கு போகலாம் அப்படின்னா 3 வந்து 27277. ஓகேங்களா? 277 ஒரு க்ளூ நம்பர் எங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். 277 இல்லாட்டி 275 இல்லை 275 இல்லை 7 தான், ரெண்டு தான் பேட்டர்ன். ஓகேங்களா? 275. ஸோ அந்த பேட்டர்னில் நம்மளுக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். அப்போது நம்மளுக்கு 27க்கு எந்த பேட்டர்னும் எங்கேயும் கிடைக்கல. 475 கிடச்சிருக்கு மறுபடியும். ஸோ அது யூஸ்ஃபுல் கிடையாது.
677 அதுவும் யூஸ்ஃபுல் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு க்ளூ பேட்டர்ன் உங்களுக்கு கிடைக்குது, நான் அதை கரெக்டாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து கமாண்டு பண்ணுங்கள். கமாண்டு நீங்கள் பண்ணிங்கன்னா அடுத்த அது யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 38க்கு 38 வைக்கலாம், 38க்கு 38 க்ளூ நம்பராக எடுக்கலாம். அதுக்கு கீழே இருக்கிற 77 க்ளூ நம்பராக வைக்கலாம். ஏன்னா 77லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கங்கே 77 வருது. ஓகேங்களா? 77 வருது. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் 77 வருது. இப்போ நம்ம இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னை மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பர்டிகுலர் பேட்டர்னில் 2 நம்பர் கிடைக்குது. இதை மெயின் நம்பராக நம்ம வந்து நாளைக்கு யூஸ் பண்ண போகிறோம். அப்போது எப்படி கீழேருந்து மேலே அப்படின்னா 2 1 8 0 2 1 8 0. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் வந்து 6 9 8 5 6 9 8 5. இது ரெண்டும் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கணிப்பு 6 9 8 5. அப்போ இங்கே என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்தோம்ல ஒரு பேட்டர்ன், அது பவரில் போயிடுச்சு. 2 5 2 0 கொடுத்தேன். ஸோ அதை ஒத்துமையாக சேர்த்து வச்சுருந்தா 2 0 வந்திருக்கும். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய உருவ ஒற்றுமை 80ம் 85ம். ஓகேங்களா? அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வைங்க. முதல் ப்ரையாரிட்டி 21 80. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 69 85. இது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. இந்த க்ளூ நம்பரை அப்படியே இதோட விட்டுடுங்க. இப்போ அடுத்த க்ளூ நம்பர் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ அதை டிஃப்ரெண்ட்டாக டைப் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதையும் பாருங்கள் நல்லா. இப்போ அடுத்த க்ளூ நம்பர் நம்ம 473 க்ளூ நம்பரை மார்க் பண்ண போகிறோம். நம்பர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுருங்க, ஏன்னா இப்போ கொஞ்சம் மார்க் பண்ணும்போது அது அழிஞ்சிரும். 473 அதுக்கு கீழே இருக்கிறது என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 473க்கு கீழே வந்து 0078, 0078. ஓகேங்களா? அப்போ நம்ம 473க்கு 474. ஓகேங்களா? 474. அந்த 474 நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்க்கணும். இல்லாட்டி 572 இல்லை 562 அந்த மாதிரி நம்மளுக்கு பேட்டர்னில் வந்து கிடைக்கணும். ஓகேங்களா? அந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன் நம்மளுக்கு இங்கே கிடைக்கிது அப்படின்னா அது ஒரு க்ளூ நம்பர் கிடைச்சாலும் நம்ம அந்த ஒரு க்ளூ நம்பரை நம்ம தாராளமாக எடுக்கலாம். இங்கே நம்மளுக்கு 473ன்னு இருக்குது. ஸோ நம்மளுக்கு 4 இப்போ நான் தேடிட்டு உங்களுக்கு மார்க் பண்ணி போடுற மாதிரி இருந்தால் எப்போவோ அதை நான் போட்டுட்ருப்பேன். இப்போது 464ன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கா? ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஏரோ போடணுமா இல்லை அப்படி நீங்களே பார்த்துப்பீங்களா? 473 இங்கே 464. அப்போ இந்த பேட்டர்ன்லேருந்து இந்த ஒரு சேட்லேருந்து நம்ம ஒரு சிங்கிள் நம்பர் எடுக்கலாம். அப்போ 7க்கு நேராக ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதே 7க்கு நேராக நம்ம இங்கே இறக்க போகிறோம் இதை. அப்போ கீழே இறக்கணும் அப்படின்னா 6, அங்கே 7, இங்கே 6.
ஸோ 1507ன்னு வருது. 1507. அப்போது இன்றைக்கி வந்த நம்பரை அப்படியே அடுக்குங்க. இங்கே 8 இருக்க இடத்துல என்ன இருக்குது? 8 இருக்கிற இடத்துல இங்கே 5 இருக்குது. 8 இருக்க இடத்துல இங்கே 5ன்னு இருக்குது. 0 0ன்னு இருக்க இடத்துல வந்து இங்கே 0 7ன்னு இருக்குது. 0 7 அப்படின்னு இருக்குது. அப்போ 0 எந்த பொசிஷன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ண போகிறோம்? மறுபடியும் 8 இங்கே ஆட் பண்ண போகிறோம். 7 0 அப்படின்ற ஒரு நம்பரை நம்ம போட போகிறோம். அப்புறம் 7 இருக்கிற இடத்துல 1ன்னு இருக்குது. அப்போ இங்கே வந்து 1, இங்கேயும் 1. ஓகேங்களா? 80 71 87 01. ஓகேங்களா? இப்போ இதுவும் முடிஞ்சிச்சு. இதையும் வந்து அப்படியே வந்து மெயின்லேருந்து எடுங்க. இப்போ அடுத்தது ஒரு க்ளூ நம்பர் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அடுத்த க்ளூ நம்பர் 400. ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து ஒரு பேட்டர்ன்லேருந்து ஒரு சார்ட்லேருந்து ஒரு பேட்டர்ன் கிடைக்கிறது. அடுத்தது வந்து 400. அப்போ 400னா 400க்கு கீழே என்ன இருக்குது? 400க்கு கீழே என்ன பேட்டர்ன் வருது? இப்போ பார்த்தீங்கன்னா 0870. ஓகேங்களா? 400னா நம்மளுக்கு 300, 401, 402, 402 வராது, 401ன்னு வரும், இல்லை 300 வரும். ஸோ 401 நம்ம வீடியோவில் கணிப்பு போட போதே ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் மேலே கீழே காமிச்சது வந்து இந்த ஒரு பேட்டர்ன். இப்போ இங்கே வந்து ஒரு 401 கிடைக்குது. அப்போ 401 அப்படின்னு இருக்கும்போது நம்ம அந்த 401க்கு கீழே எக்ஸாக்டாக இதுக்கு கீழே இருக்கிறத நம்ம மார்க் பண்ணணும். அப்போது இங்கே 1297 அப்படின்ற ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி எழுத போகிறோம்? இதை நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னா 8ம் 7ம் பொதுவான விஷயம். இப்போ 7 வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 9ன்னு வந்திருக்கு. 7 வந்த இடம் 9 வந்திருக்கு. அப்போ 8 வந்த இடம் 2ன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? 8 வந்த இடம் 2. இப்போ இன் பிட்வீனில் இடையில நம்ம மாற்றக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் 2 நம்பர் தான். கீழே இருக்க நம்பரும் 7 1, மேலே வந்து 7 1ன்னு போடுவோம், இங்கே வந்து 7 1ன்னு போடுவோம், இங்கே வந்து 1 7ன்னு போடுவோம். அதுதான். இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து 2 நம்பர் வந்து மெயினான நம்பர், 2 நம்பர் வந்து மெயினான நம்பர் வந்து இங்கே நம்ம நோட் பண்ணியிருக்கோம். அதாவது 21 80. ஓகேங்களா? அடுத்தது வந்து 21 80 69 85. அடுத்த சப்போர்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 87 01. அடுத்தது 80 71. இது ரெண்டும் ஒரே நம்பர், அந்த 0 0 வந்ததால். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 27 19, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 21 79. ஸோ இப்போ நம்ம இந்த பேட்டர்னில் இருந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நாளைக்கு 85 80, 85, 80. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நம்பரும் பொதுவான நம்பரு 17, 71. ஓகேங்களா? 17, 71. ஸோ அடுத்தது பொதுவாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து இதுக்கும் அதுக்கும் பொதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95 பொதுவாக இருக்குது. அப்போ 85, 95 இது வந்து பொதுவான எண். 71 இது வந்து பொதுவான எண். ஸோ அடுத்த பொதுவானது வந்து 70 07. ஓகேங்களா? இது வந்து பொதுவாக இந்த ரெண்டு பேட்டர்னும், அதாவது இங்கே 71 இருக்குது, இந்த இடத்துல 71 இருக்குது, 70 இருக்குது. அதனால் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணணுன்னா நான் 3Dயாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்க, நான் 3Dயாக கொடுக்க மாட்டேன். ஸோ அதனால் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த பர்டிகுலர் ஏரியாவை நீங்கள் பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னடா இது வந்த நம்பர் 07 நாளைக்குமே அது அப்படியே வருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா எது ஒன்று நம்ம நினைக்கிறது எதுவும் நடக்காது. ஸோ அதை தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இங்கே வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணணும். 95, மற்றது 18. ஓகேங்களா? 95, 18, 85, 95, 80, 18. இப்போ நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டில் நான் சொல்லிட்டேன் 60% தான் நாளைக்கு என்னால் வந்து மெஷர்மெண்ட் தர முடியும். நான் தொடர்ச்சியாக 2 நாள் இட்டாச்சு. அதனால் நான் சொல்கிறேன் 8 பவரில் போகாமல் 7, 8 பவரில் போகாமல் 7. இதுக்கு இது சப்போர்ட்டு, இதுக்கு இது சப்போர்ட்டு. ஸோ 60% வந்து 60% 8, மீதி இருக்கக்கூடிய 40% 7. ஓகேங்களா? ஸோ இந்த கணிப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையான்றது தான் நான் கேட்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ். எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறோம், நாளைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்குள்ளே இருக்க நாலேஜும் எனக்குள்ளே இருக்க நாலேஜும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ அதனால் நல்லதை மட்டுமே நம்ம செய்வோம், நல்லதை எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்மளால் முடிஞ்சது, நம்மளால் எந்த நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவி பண்ணி கொடுப்போம். எந்த பகுதியிலும் பசியோடு யாருமே யாருக்காகவும் காத்துட்ருக்கக்கூடாது. ஒரு பசிக்காக, ஒரு உணவுக்காக யாரும் காத்துட்ருக்கக்கூடாது. நம்ம சேனல் பார்க்கக்கூடிய என்னோடய அனைத்து அன்பு உள்ளங்களும் அனைத்து சகோதர சகோதரிகளும் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். அனாதை ஆதரவற்றவர்களே உங்கள் கண்ணில் படலை அப்படின்னா ஏதாவது அனாதை ஆசிரமங்களுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் குழந்தைகள் காப்பகங்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வந்து ரிக்வஸ்ட்டாக கெஞ்சி கேட்டுக்கிறேன். இதை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல விஷயம் நடக்கும், நடக்கும், நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நம்ம வீடியோ முடிப்போம். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.